அருந்தமிழே தாயேயுன் அடிதொழு இசைவோடு ஆழ்மனதை மீட்டிடுவாய். வருந்தமிழால் பாடிடுவேன் வரிகொடுப்பாய் எந்தாயே. வளமையுடன் சொல்லாட்சி வாய்மையோடு தந்திடுவாய். தாயே, நீ வாய்மையோடு தந்திடுவாய். முக்கணா மலைப்பட்டியிலே முத்தமிழ்ச்சாரல் கவியரங்கம். முக்கணா மலைப்பட்டியிலே முத்தமிழ்ச்சாரல் கவியரங்கம். மூவேந்தர் ஆளுமையால் முத்திரை பதித்த வெற்றி விழா இது. மூவேந்தர் ஆளுமையால் முத்திரை பதித்த வெற்றி விழா. எக்கணமும் இல்லாத இக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என் இனிய வாழ்த்துக்கள், என் இனிய வாழ்த்துக்கள். கும்பகோணம் தந்திட்ட குணக்குன்றாம் பாலுவையா, கும்பகோணம் தந்திட்ட குணக்குன்றாம் பாலுவையா, கூர்மதியால் நிறைந்திட்டார் குருவான எம்மாசான். செம்புல நீர் போல, செம்புல பெயர் நீர் போல செந்தமிழோடு கலந்திட்ட செந்தமிழின் கூர்வாலே செருக்குதனை கொள்ளா பைந்தமிழ் பாவே உன்தாள் வணங்கி மகிழ்கின்றேன். வீழ்வேன் என நினைத்தாயோ தாய் தமிழே உன்னை வணங்கி. முச்சங்கம் கண்ட மொழி மூச்சடங்கி போகும் என்றே முழு மூச்சாய் களமாடி முகப்புரைகள் எழுதிடலாம். உச்சாணி கொம்பிலேறி உடன்படிக்கை போடலாம் என உமிழ்நீரை குடிப்போரின் உளக்கருத்தை மாற்றிடுவீர். உமிழ்நீர் குடிப்போரின் உளக்கருத்தை மாற்றிடுவீர். எச்சரிக்கை உங்களுக்கு, எதிர் நீச்சல் போட்டவள் நான். நான் எதிர் நீச்சல் போட்டவள் நான். ஏளனங்கள் செய்தோரின் இருமாப்பை உடைத்தவள் நான். உச்சரிப்பீர் உதடுகளால் உணர்விழந்தாள் என்றெண்ணி உதிரம் இன்னும் சுண்டவில்லை, உத்வேகம் குறையவில்லை, எம் உத்வேகம் குறையவில்லை. முண்டாசி புலவனவன், முண்டாசி புலவனவன் முறுக்கேறிய அக்கினியால் முத்தமிழை கையாளும் முத்தொளியாய் எம் தளிர்கள். முத்தமிழை கையாளும் முத்தொளியாய் எம் தளிர்கள். கண்டங்கள் தாண்டி இங்கே காவியமாய் நிலைக்க வைப்பார். என்னை கண்டங்கள் தாண்டி இங்கே காவியமாய் நிலைக்க வைப்பார். தன்னிகரில்லா தடத்தில் தண்டமிழாய் நிலைக்க வைப்பார். தண்டமிழாய் என்னை நிலைக்க வைப்பார். கன்னி நானே, கல் தோன்றும் முன்னால் தோன்றிய மூத்தவளாம். கசடுகளாய் சிலர் இங்கே காழ்ப்புணர்ச்சி கொள்கின்றார். இன்சொல்லின் வளமையாலே இயற்றமிழின் சரித்திரங்கள், இன்சொல்லின் வளமையாலே தமிழின் சரித்திரங்கள் இவ்வுலகில் நிலைபெறுமே. இன்பத் தமிழாய் மேலோங்கி. நற்றமிழால் வேர் மண்ணில் நாசவேலை செய்தாலும், நற்றமிழால் என் வேர் மண்ணில் நாசவேலை செய்தாலும், நறுங்கவிகள் தோற்றத்தால் நாண்யத்தில் நிலை பெறுவேன். நறுங்கவிகள் தோற்றத்தால் நாணிலத்தில் நிலை பெறுவேன். சொற்பதங்கள் உயிர்ப்போடு சோலையாகி பூத்திடவே, சோதனைகள் கண்டாலும் சுடரொளியாய் உயர்ந்திடுவேன். நான் சுடரொளியாய் வீழ்ந்திடுவேன். அற்புதமாய் மொழியழகை ஆள்பவர்கள் நுட்பத்தால், அற்புதமாய் மொழியழகை ஆள்பவர்கள் நுட்பத்தால் ஆண்மையோடு வலம் வருவேன். ஆணி போல தன்வசத்தால் ஆண்டிடுவேன். கற்பனையின் கோட்டையிலே காலூன்ற நினைப்போரின், கற்பனையின் கோட்டையிலே காலூன்ற நினைப்போரின் கானல் நீர் கனவுகளை காலத்தால் வென்றிடுவேன். அவரின் கானல் நீர் கனவுகளை காலத்தால் வென்றிடுவேன். எச்சூழல் வந்திங்கே எதிர்வினைகள் புரிந்தாலும், எதிர்மறையாய் சூழ்ச்சி வலை எத்தனை பேர் போட்டாலும், அச்சாணி, அச்சாணி ஆனவள் நான், அமுதமான தேன்மொழி நான். அச்சாணி ஆனவள் நான், அமுதமான தேன்மொழி நான். அழுக்காறு ஓடி வர அசந்திங்கே போவேனோ? சில அழுக்காறு ஓடி வர அசந்திங்கே போவேனோ? இச்சகத்தில் நிலை தூக்கி இருமாப்பு கொண்டோரின் இழி குணத்தை மொழி வளத்தால் எட்டடிக்குள் வீழ்த்திடுவேன். இழி குணத்தை மொழி வளத்தால் எட்டடிக்குள் வீழ்த்திடுவேன். கச்சை கட்டி வந்தவரை கருத்தாடல் மூலமாக, கச்சை கட்டி வந்தவரை கருத்தாடல் மூலமாக கயமைதனை களைந்தெடுத்தே சொல்வளத்தால் புரிய வைப்பேன். என் சொல்வளத்தால் புரிய வைப்பேன். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என் தாயே தமிழே.
சிறப்பு, சிறப்பு ஐயா. சுழற்றி அடித்தது சூறாவளிதான். சொல்லழகா, சொல்லின் பொருள் அழகா, பொருளின் சுவை அழகா.
உச்சாணி கொம்பிலேறி உடன்படிக்கை போடலாம் என்று உமிழ்நீரை குடிப்போரின் உளக்கருத்தை மாற்றிடுவீர். சிறப்பு. தற்குறி பேற்றணியாய் தன் கருத்தை தமிழன்னை சொல்வதாக, தற்குறி பேற்றணியாய் தன் கருத்தை தமிழன்னை சொல்வதாக ஏற்றி இங்கே என் சீர் விருத்தம் தந்தார். எழிலோடு வாழ்க என்றே வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க செந்தன் கொடி செந்தமிழாளா, வாழ்க நீர் பல்லாண்டு.
நன்றி.